குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Bigg Boss season 8 towards the end வரும்போது தான் பயங்கரமாக சூடு பிடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ், அதாவது எவிக்ட் ஆகிட்டு வெளியில் போன கண்டஸ்டன்ட்ஸ் உள்ளே வந்துட்டு செம்மையாக பற்ற வச்சுருக்காங்க. அந்த வகையில் சாச்சனா அவர்கள் வெளியில் போயிட்டு உள்ளே வந்திருக்காங்க. வெளியில் போயிட்டு உள்ளே வர்றது சாச்சனா அவர்களுக்கு இந்த சீசனில் மட்டுமே மூணாவது வாட்டி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவங்களோட ஃபர்ஸ்ட் டேவே வந்து வெளியில் போயிட்டு அதுக்கப்புறமா திரும்ப ரீஎன்ட்ரி ஆனாங்க. அண்ட் இப்போ வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் சார்பாக இப்போ ரீஎன்ட்ரி ஆனாங்க. அப்போ வந்து விஷால் கிட்ட பேசினாங்க. tharshikaவோட எவிக்ஷனுக்கு விஷால் தான் காரணம் அப்படின்ட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து சாச்சனா அவர்கள் எடுத்து வச்சாங்க. அதாவது அந்த குற்றச்சாட்டு வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. Because tharshika அவர்கள் வந்து எலிமினேட் ஆன முக்கிய காரணமே அந்த லவ் ட்ராக் போய்கிட்டு இருந்ததுனால தான். அவங்க பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. விஷால் அவர்கள் கொடுத்த அந்த ஸ்பேஸ்னால தான் tharshika ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோடு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் விஷால்னால தான் வந்து tharshika எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டு இருந்தது. அதை பற்றி சாச்சனா அவர்கள் விஷால் கிட்ட கேட்கும்போது விஷால் கிட்ட இருந்து பதிலே இல்லை. அண்ட் ஆல்சோ சாச்சனா வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயும் வந்து அவங்கள வந்து ப்ளே பாய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து லவர் பாயாக இருக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் நீங்கள் ப்ளே பாயாக தான் இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு விஷால் அவர்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை எடுத்து வச்சுருந்தாங்க. ப்ளே பாய்க்கான அர்த்தம் தெரியாமல் சாச்சனா அவர்கள் பேசிட்டாங்க அப்படின்ட்டு நிறைய காமெண்ட் செக்ஷனில் வந்துக்கிட்டே இருக்குது. ப்ளே பாய்க்கான அர்த்தம் லிட்ரலாக நிறைய பொண்ணுங்களை யூஸ் பண்ணுறதுக்கான அர்த்தம். அது ஏன் இவங்க வந்து சாச்சனா யோசிக்காமல் வந்து பேசுகிறாங்க? அஃப்கோர்ஸ் விஷால் தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் இது மாதிரி குற்றச்சாட்டாக எடுத்து வைக்கணுன்ட்டு அவசியமே இல்லையே. அதுவும் ப்ளே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் கொடுக்குறதுலாம் ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் tharshika அவர்களே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது நான் வந்து எந்த வகையிலையுமே அவங்க வந்து இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை. இந்த கொஷின்லாம் வந்து 24/7 பிக் பாஸ் லைவை பார்த்த நிறைய ஆடியன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ என்னோட எவிக்ஷனுக்கு வந்து நான் மட்டும்தான் காரணம். நான் யாரையுமே ப்ளேம் பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. நான் யாரையுமே ஹர்ட்டும் பண்ணல, வேற ஏதோ ஒரு பாதைக்கும் வந்து ஒருத்தரை புஷ் பண்ணலை, இல்லை நான் இன்னொருத்தங்களோட கைண்ட்னஸை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கல. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் நான் பார்த்து பார்த்து தான் நடந்திருந்தேன். என்னோட ஜென்யூன் எமோஷன்ஸை நான் சொல்லியிருந்தேன். அஃப்கோர்ஸ் நான் அங்கே காட்டின அந்த ஜென்யூன் எமோஷன்ஸ் வந்து எனக்கு ஹர்ட் ஆனாலும் அண்ட் ஆல்சோ என்னோட அந்த ஜென்யூன் எமோஷன்ஸ் காமிச்சதுனால அவ்வளோ தூரம் நான் ஹர்ட் ஆயிருக்கேன். அண்ட் நான் வந்து ஒரு பேச்சு பொருளாக மாறினது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அண்ட் இன்னொரு விஷயம் நான் கிளாரிஃபை பண்ண விரும்புறது என்ன அப்படின்னா, என்னோட கன்சர்ன்ஸோ இல்லை என்னோட கொஷின்ஸோ நான் டைரக்ட்டா அந்த ரெஸ்பெக்டிவ் பெர்சன் கிட்டயே பேசி தீர்த்துருவேன். இது ஒரு பப்ளிக் ஃபோரம்ல கொண்டு வரணும் அப்படின்னு எனக்கு அவசியமே இல்ல. ஸோ தயவு செஞ்சு ப்ளேம் பண்றதோ, இல்ல ட்ரால் பண்றதோ, இத சம்மந்தமா எதுவுமே பேசாதீங்க. பாசிட்டிவா நம்ம மூவ் ஆன் ஆகலாம். லிவ் அண்ட் let live. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு tharshika அவர்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் குடுத்திருக்காங்க. ஸோ விஷால் அவர்களோட அந்த லவ் ட்ராக்னால தான் tharshika அவர்கள் எவிக்ட் ஆனாங்க அப்படின்ட்டு நிறைய டாக்ஸ் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ அவங்க ஒரு கிளாரிஃபிகேஷன் குடுத்துட்டாங்க. என்னோட எவிக்ஷன் வந்து நான் தான் காரணம் அப்படின்ட்டு. ஆல்சோ உள்ள போன எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ்ல சுனிதா அவர்களுமே ஒரு குற்றச்சாட்டா எடுத்து வச்சிருந்தாங்க. நீங்க என்ன லவ் ட்ரையாங்கிள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களா? என்ன ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எது எப்படியோ எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் உள்ள போனதுக்கு அப்புறமா கேம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. வெளியில நடக்கிற பல விஷயங்கள் வந்து உள்ள தெரிய வருது. இனிஷியலா ஆக்சுவலி எல்லா சீசன்லயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெளியில நடக்கிறது வந்து உள்ள பெருசா ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த சீசன்ல என்னமோ நிறைய ஷேர் பண்ற மாதிரி இருக்கு. அதனால நிறையவும் ட்ரிகர் ஆயிட்டு இருக்காங்க கண்டஸ்டன்ட்ஸ். இதனால கேம் சேஞ்ச் ஆகுமா? இல்ல கேம் பிளே வந்து மாறுமா? இல்ல ஒவ்வொருத்தரோட கேரக்டர் மாறுமா என்னன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் பொறுத்து வந்து பார்ப்போம். Almost end of the season வந்தாச்சு. இன்னும் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்காத அளவுக்கு தான் இருக்குது. Because ticket to finale task மூலியமா எல்லாரோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது. இவங்க தான் the real person அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அதனால வெளியில் மக்களோட தாட் ப்ராசஸும் மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ ஓட் வந்து யாருக்கு அதிகமாக விழும் அப்படின்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் பொறுத்து வந்து பார்ப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.